PARI, உனக்கு diaper வாங்கி வாங்கி அப்பாவோட மாத சம்பளத்தில் பாதி டயப்பருக்கே போகுது. நம்ம போய் diaper வாங்கலாமா? எவ்வளோ செலவாகுதுன்னு தெரியுமா ஒரு மாதத்துக்கு? போகலாமா? குறும்பு குறும்பு குறும்பு. ஆ ஆ.
How to choose the diaper?
Diaper is have to choose the elastic is can stretch so that the baby wear the waist is not itchy. Then inside also must be very soft. If no soft, the baby back will be rash.
நீங்கள் diaper வாங்கும்போது அது வந்து சாஃப்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். குழந்தைக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. ரெண்டாவது வந்து இது ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணுறோம். நாலு மணி நேரத்துக்கு ஒருக்கா diaper சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி. நாங்கள் வந்து பிராண்டடாக யூஸ் பண்ணோம். மோஸ்ட்லி சிங்கப்பூர் வாங்கினது தான் நாங்கள் யூஸ் பண்ணோம். அதாவது வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து diaper வாங்கிக்கோணுங்க. இதெல்லாம் வாங்குறதுக்கு நாங்கள் மொத்தம் எவ்வளோ செலவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் டாலர் வந்து நாற்பத்தஞ்சு டாலர்.